வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா மெய்ப்பாடு சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். அன்னம்மா ஒரு திடீர் உந்துதலில் அமுதம் வார இதழுக்கு அனுப்பிய சிறுகதை அவள் அதை அனுப்பிய 2 மாதங்களுக்குள் அவ்விதழில் வெளிவந்துவிட்டது. காலம் சென்ற அவள் அப்பா இருந்திருப்பின் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்திருப்பார் என்னும் நினைப்பு அவள் விழிகளை கலங்க செய்தது. தான் கதை அனுப்பியது பற்றி அவள் யாருக்குமே சொல்லவில்லை. ஆனால் அமுதத்தில் அந்த கதையை பார்த்ததுமே அதை எழுதியவள் அவள்தான் என்பதை எல்லோரும் கண்டுபிடித்து விட்டார்கள். அதற்கு காரணம் அவள் தனக்கென்று புதிதாய் ஒரு புனை பெயர் வைத்துக் கொள்ளவில்லை என்பதோடு அவளது அசல் பெயரே சற்று வித்தியாசமானதாக இருந்தது என்பதும் தான். அன்னம்மா அஸ்வத்தாமன். அஸ்வத்தாமன் என்பது அவள் அப்பாவின் பெயராகும். அவள் தன் அப்பாவின் பெயரை தன் பெயருடன் இணைத்து கொண்டிருந்தாள். எனவே சற்று வேறுபாடான அந்த பெயரை அமுதம் இதழில் கவனித்ததும் அது அவளாகத்தான் இருக்க வேண்டும் என்பதை பலரும் யூகித்து விட்டார்கள். அறிமுக எழுத்தாளர் என்கிற குறிப்புடன் இதழின் ஆசிரியர் அவள் மைய அரசு அலுவலகம் ஒன்றில் மேல்நிலை எழுத்தராக பணிபுரிந்து கொண்டிருக்கும் விவரத்தையும் கதையின் இடையே கட்டம் கட்டி அறிவித்திருந்தார். இன்ன அலுவலகம் என்பதை சொல்ல வேண்டாம் என்று அவள்தான் ஆசிரியருக்கு தடை விதித்திருந்தாள். இல்லாவிட்டால் இன்னும் அதிக நிச்சயத்துடன் அதை எழுதியவள் அவளே என்பதை அனைவரும் யூகித்திருப்பார்கள். அலுவலகத்தில் அவளை முதலில் தேடி வந்து பாராட்டியவள் அவள் தோழி சியாமாதான். நெருங்கிய தோழியாதலால் அவள் தானே அதை எழுதியவள் போல் குதூகலித்தாள். கதை மிக நன்றாக இருந்ததாக பாராட்டிய மறுகணமே, சசாங்கனுக்கு தெரியுமா என்பதுதான் அவள் கேட்ட முதல் கேள்வி. சசாங்கன் இன்னைக்கு தானே லீவ்ல இருந்து திரும்பி வராரு, வந்ததும் தான் சொல்லணும். ஏண்டி கதை எழுதி அனுப்புனப்ப சொல்லலையா? இல்லடி, கதை வெளிவரலன்னா கலாட்டா பண்ணுவாரில்ல, அதான் சொல்லல. அவரும் அமுதம் பத்திரிகை வாங்குறாரு, அதனால ஒருக்கா ஆபீஸ்க்கு வர்றப்பவே படிச்சுட்டே வந்தாலும் வருவார்னு நினைக்கிறேன்.
ஷியாமாவை தொடர்ந்து அவள் பிரிவை சேர்ந்த 2 பெண்கள் மற்றும் 5 ஆண்கள் எல்லோருமே தலைமை எழுத்தர் உட்பட அவளை பாராட்டினார்கள். பார்ட்டி கொடுத்துடுங்க என்று கூட்டமாய் அன்பு கட்டளையிட்டார்கள். சசாங்கன் அன்று 1 மணி நேரம் தாமதமாக வருவதற்கு முன் அனுமதி பெற்றிருந்தான். கதையை அவன் படித்தானா இல்லையா என்பது 11 மணிக்கு அவன் வந்ததன் பிறகுதான் தெரியும் என்று நினைத்து கொண்ட அன்னம்மாவுக்கு பரபரப்பாக இருந்தது. கதை எழுதும் உந்துதல் திடீரென்று தனக்கு வந்தது என்பதையும் முன்கூட்டி அவனிடம் சொல்ல தயக்கமாகவும் கூச்சமாகவும் இருந்தது என்பதையும் அவன் வந்ததும் சொல்லிவிட வேண்டும் என்று அவள் எண்ணிக்கொண்டாள். 11 அடிக்க 10 நிமிடங்கள் இருந்தபோது சசாங்கன் பிரிவுக்குள் நுழைந்தான். இருக்கையில் அமர்வதற்கு முன்பாகவே, அன்னம், அமுதத்துல கதை எழுதியிருக்கிறது நீதானே என்று ஆர்வத்துடன் வினவினான். ஆமா, எங்கிட்ட கூட சொல்லவே இல்லையே என்று சிரித்தான். உங்களுக்கு வியப்பா இருக்கட்டுமேன்னுதான். கதை நல்லா இருந்துச்சு, thanks. சசாங்கனும் அன்னம்மாவும் காதலர்கள் என்பது அந்த அலுவலகம் முழுவதற்கும் தெரிந்த உண்மை. சசாங்கனின் தங்கைக்கு திருமணம் முடிந்த பின்னர் அவர்களுடையது நடக்கும் என்பதும் எல்லோருக்கும் தெரியும். தங்களது உறவை அவர்கள் மறைத்ததே இல்லை. சசாங்கனின் பக்கத்து இருக்கைக்காரன் பத்ரிநாத், பார்ட்டி கொடுத்துடுப்பா சசாங்க் என்றான். இது என்னப்பா அடாவடியா இருக்கு? அவங்க கதை எழுதுனதுக்கு அவங்க கிட்ட கேளுப்பா, நானா எழுதுன என்று சசாங்கன் பொய்யாக கோபப்பட்டான். நீ வேற அவங்க வேறையாப்பா, அதான் உன்ன கேக்குறான் பத்ரி என்று முரளி அவனுக்கு வக்காலத்து வாங்கினான். அதானே என்று வத்சலா தமுக்கடித்தாள். இன்னைக்கு மத்தியானமே பார்ட்டி கொடுத்துடுறேன் சரியா என்று அன்னம்மா, 4 மணிக்கு வச்சுக்கலாமா? ஒரு இனிப்பு, ஒரு காரம், ஒரு காஃபி, அப்புறம் பீடா எல்லாம் நம்ம கேன்டீன்ல சொல்லிடுறேன், ஓகேயா என்றாள். என்னங்க நீங்க நம்ம கேன்டீன்ல இருந்தா வரவழைக்க போறீங்க, வேற ஏதாச்சும் பெரிய ஹோட்டல்ல வச்சுக்கலாங்க என்று ரங்கராஜன் முகத்தை சுருக்கினான். அன்னம்மா சிரித்தபடி மௌனமாயிருக்க, நீங்க கேட்கறது நியாயம் இல்லைங்க, பெருசா ஏதாவது பரிசு வாங்குறப்போ நீங்க கேட்காமையே பெரிய ஹோட்டல்ல கொடுப்பாங்க என்று ஷியாமாதான் அவள் சார்பில் பேசினாள். அதுவும் சரிதான். அப்ப கூடிய சீக்கிரமே நம்ம எழுத்தாளர் அன்னம்மாவுக்கு பெரிய இலக்கிய பரிசுகள்லாம் கிடைக்க எங்க வாழ்த்துக்களை இப்பவே சொல்லிடுறோம். அன்று பிற்பகல் சசாங்கன் ஒரு பெரிய மர அலமாரியின் பின்புறத்தில் நின்று ஏதோ கோப்பை தேடிக்கொண்டிருந்தான். அவனை கவனிக்காத அவனுடைய அலுவலக நண்பர்கள் தங்களுக்குள் கிண்டலாகவும் முனைப்பாகவும் அன்னம்மாவின் கதையை பற்றி விமர்சித்து உரையாடியதை அவன் செவி மடுக்க நேர்ந்தது. அன்னம்மா கதையை படிச்சியாடா ஓ, படிச்சனே, நல்லா எழுதியிருக்காங்க. புருஷனை இழந்த பொண்ணுகளுக்கு மறுவாழ்வு அளிக்க வேண்டியது எவ்வளவு அவசியம்ங்கிறதை ஆணி அடிச்ச மாதிரி நல்லாவே சொல்லியிருக்காங்க. அப்ப இவங்கள லவ் பண்ற நம்ம சசாங்கனுக்கு நம்ம ஆழ்ந்த அனுதாபம் உரியது இல்லையா? டே டே, என்னடா சொல்ற? அவன் செத்தான்னு வெய்யி, இந்த அம்மா மறு கல்யாணம் கட்டும், லவ்வாவது மண்ணாவது. ஒரு கைம் பொண்ணுடைய மறுமணம்ங்கிறது அந்த பொண்ணுடைய முக்கியமான பிரச்சனை. அதை நியாயமான கண்ணோட்டத்தோட அவங்க அணுகி ஒரு கற்பனை கதையை எழுதியிருக்காங்க. அந்த கதையோட அவங்கள தனிப்பட்ட முறையில எதுக்கு அனாவசியமா சம்மந்தப்படுத்துற? இது வம்பு தானே? உங்களுக்கு வேற வேலை இல்லையா? இன்னொரு கதையில கடைசி வரை தன்னோட கணவனையே நினைச்சு நினைச்சு மருகி வாழ்ந்து முடிச்ச ஒரு பொண்ணை பத்தி அவங்க எழுதக்கூடும். இந்த ரெண்டுல எது அவங்களோட இயல்புன்னு எதை வச்சு சொல்வீங்க? அலையாதீங்கப்பா, இது நல்லா இல்ல என்று ரங்கராஜன் அவர்களை கண்டித்தான். நீ சொல்றது சரிதான்ப்பா. இது மாதிரி ஒரு கதைய நம்மள யாராவது எழுதியிருந்தா அடடா மிஸ்டர் சோ அண்ட் சோவுக்குத்தான் எப்பேற்பட்ட பரந்த மனசு அப்படின்னு புகழுவோம் இல்லையா என்று பரந்தாமன் சிரித்தான். ஒரு எழுத்தாளர் ஆம்பளையா இருந்தா மட்டும் அந்த ஆளை விட்டு வச்சிடுவோமா என்ன? இவ்வளவு எழுதுறானே இந்த ஆளு, அவன் ஒரு விதவிய கல்யாணம் கட்டுவானா அப்படின்னு அப்பவும் தான் நாக்குல பல்ல போட்டு பேசுவோம். நமக்கு யார பத்தியாச்சும் வம்பு பேசணும், அவ்வளவுதான் என்று ரங்கராஜன் மறுபடியும் சீற்றத்துடன் இடைவெட்டினான். ஒரு எழுத்தாளனுடைய எண்ணம் அவனோட எழுத்துல கண்டிப்பா வெளிப்படத்தான் செய்யும். அன்னம்மா அந்த மாதிரி டைப்னு தான் எனக்கு தோணுது. நம்ம சசாங்கனுக்கு என்னோட ஆழ்ந்த அனுதாபங்கள். நிறுத்துங்கப்பா, தோ அன்னம்மாவும் ஷியாமாவும் வந்துகிட்டு இருக்காங்க என்று ஒருவன் எச்சரிக்க அவர்களது பேச்சு அத்துடன் நின்றது. அலமாரிக்கு பின்னால் தான் நின்றிருந்தது அவர்களுக்கு தெரிவதை விரும்பாத சசாங்கன் அந்த பிரிவின் மற்றொரு வாசல் வழியாக ஓசைப்படாமல் வெளியேறினான். அன்று மாலை வழக்கம் போல் கடற்கரையில் அன்னம்மாவை சந்திக்கும் போது அலுவலக நண்பர்களது உரையாடல் பற்றி தெரிவித்து அவளது எதிரொலி என்னவென்பதை கண்டுபிடிக்க அவன் அவாவினான். அண்ணோ, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். சொல்லுங்க, நானே உங்களை ஒண்ணு கேட்கணும்னு இருந்தேன். என்ன? மத்தியானம் சாப்பாட்டு நேரம் முடிஞ்சு ஷியாமாவும் நானும் பிரிவுக்கு திரும்பி வந்தப்ப நீங்க வழக்கம் போல அங்க இல்ல. திரும்பி வந்தப்புறம் உங்க முகத்துல சுரத்தே இல்ல. ஒரு மாதிரி எதை பத்தியோ யோசிக்கிற மாதிரி தெரிஞ்சீங்க. நானே கேட்கணும்னு நினைச்சேன். அதுக்கும் நான் இப்போ உன்னோட பேச போற விஷயத்துக்கும் சம்பந்தம் இருக்கு.
சொல்லுங்க, எதுவா இருந்தாலும் சொல்லுங்க. இன்னைக்கு மத்தியானம் சாப்பாட்டு நேரத்துல நம்ம ஆபீஸ் ஆளுங்க உன்னோட கதையை பத்தி பேசினாங்க. நீ ரொம்பவே முற்போக்குவாதியாம். நாளைக்கு நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் நீ விதவை ஆயிட்டா நீ மறு கல்யாணம் கட்டுவியாம். அதை பத்தி கிண்டல் அடிச்சுட்டு அப்படியே நம்ம சசாங்கனுக்கு நம்ம ஆழ்ந்த அனுதாபங்கள் அப்படின்னும் கேலியா ஒருத்தன் நக்கல் அடிச்சான் என்ற சசாங்கனின் பார்வை அவளை ஆழமாய் துளைத்து கொண்டிருந்தது. அன்னம்மாவின் விழிகள் விரிந்தன. அவளது முகத்தில் உடனடியாக ஒரு வெளிரல் தோன்றியது. சேச்சே, என்னங்க இது மடத்தனமாவில இருக்கு? ஒரு இளம் விதவையுடைய பிரச்சனையை பத்தி அனுதாபத்தோட அணுகி கதை எழுதினா அதுக்கு இப்படி ஒரு எதிரொலியா? வேடிக்கையா இருக்கே. நல்ல ஆளுங்க, இவங்களுக்கு யாரையாவது விமர்சிக்கணும், வம்பு பேசணும். இன்னைக்கு நான் மாட்டிக்கிட்டேன். அவளுள் பொங்கிய சினத்தால் அவளது குரல் அதிர்ந்தது. கோவப்படாத அண்ணா, அவங்க பேசிக்கிட்டதுலயும் ஒரு விஷயம் இருக்கு. இப்ப நானே உன்னை கேக்குறேன், பதில் சொல்லு. உண்மையான பதில் வேணும் எனக்கு. நாளைக்கு நம்ம கல்யாணம் ஆன பிறகு நான் செத்துட்டா? அவன் தான் தொடங்கியதை முடிக்கும் முன் அவள் ஆவேசமாய் குறுக்கிட்டாள். என்னங்க இது, அவங்க தான் மடத்தனமா ஏதேதோ பேசினாங்கன்னா நீங்களும் அதை பிடிச்சுக்கிட்டு தொங்குறீங்களே, உங்களுக்கே நல்லா இருக்குதா இது? இது என்ன அசட்டு கேள்வி? நான் உங்க மேல உசிரியே வச்சிருக்கேன். என்ன பொறுத்த மட்டும் உங்களை தவிர வேற யாருக்கும் என் மனசுல இடம் கிடையாது. அவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும். இதை நம்புறதும் நம்பாததும் உங்க இஷ்டம். ஒரு விதவையுடைய பிரச்சனையை பத்தி ஒரு பொண்ணு எழுதக்கூடாதா? அதுக்கு இப்படி ஒரு விமர்சனமா? அவங்க தான் வேலையத்து போய் ஏதோ பேசினாங்கன்னா நீங்களும் அதை வச்சு என்ன கேள்வி கேட்கறீங்களே? ஒரு எழுத்தாளரோட எண்ணம் தானே அன்னம் அவங்க எழுதுற கதையிலையும் வெளியாகும். அதனால தான் அவங்க அப்படி பேசிட்டாங்க. உனக்கு ஏன் இவ்வளவு ஆத்திரம் வருது? அப்படின்னா இப்ப நீங்க என்னதான் சொல்ல வர்றீங்க? நான் அது மாதிரி பொண்ணுங்கிறீங்களா? அப்போ அது மாதிரி பண்ற பொண்ணு உயர்ந்தவ இல்லைங்கிறத ஒத்துக்கிறதானே? இதுல உயர்வு தாழ்வுன்னு என்னங்க இருக்கு? அப்போ மனைவியை இழந்தவன் மறு கல்யாணம் கட்டினா அதுல எந்த கேவலமும் இல்ல. ஆனா ஒரு விதவை அதே காரியத்தை பண்ணுனா அது மாதிரி பட்டவன் நீங்க, அப்படித்தானே? இப்ப நீயே தானே அது மாதிரி பொண்ணுங்கிற வார்த்தையை உபயோகிச்ச. அப்ப அது ஒரு நல்ல செயல் இல்லைன்னு தானே நீயே நினைக்கிறதா அர்த்தம்? நல்ல செயல் இல்லாத ஒன்ன நீயே ஆதரிச்சு எழுதணும். இது என்ன அடாவடி? அது நல்ல செயலா கெட்ட செயலாங்கிறதே இப்ப கேள்வி இல்ல. அது ஒரு விதவையுடைய தனிப்பட்ட பிரச்சனை. அதுல தலையிட்டு தீர்ப்பு வழங்க யாருக்குமே உரிமை இல்ல.
அவளுக்கு எப்படி தோணுதோ அப்படி செய்யற உரிமை அவளுக்கு இருக்கு. அதுக்கு யாரும் குறுக்க நிக்க கூடாது. ஒரு ஆம்பளை அதை செய்யறப்போ விமர்சிக்காதவங்க ஒரு பொண்ணு அதே காரியத்தை செய்யறப்போ அது தப்புன்னு விமர்சிச்சாங்கன்னா அவங்களுக்கு நியாயமே தெரியலன்னு அர்த்தம். அது மாதிரி பொண்ணுன்னு நான் சொன்னதை வச்சு ஒரு விதவை மறு கல்யாணம் கட்டுறது தப்புன்னு நான் நினைக்கிறதா நீங்களா ஏன் கற்பனை பண்ணிக்கிறீங்க? அப்படி ஒரு கருத்து எனக்கு இருந்தா ஒரு கதையை நான் எழுதுவனா? அப்படி வா, உன்னையும் அறியாம உன் மனசுல இருக்கிறது வெளி வந்துடுச்சு பாத்தியா? என்ன உண்மை வெளி வந்துடுச்சு? என்ன பேசுறீங்க? ஒரு விதவை மறு கல்யாணம் கட்டுறத நீ முழு மனசோட ஆதரிக்கிறவங்கிற உண்மை. ஆமா, ஆதரிக்கிறேன் தான், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஒரு விதவையோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு அவளுக்கு ஆதரவா என் கதையில நான் குரல் கொடுத்தேன். அது ஒரு தப்பா? அந்த கருத்தோட என் தனிப்பட்ட மனநிலையை சம்பந்தப்படுத்தி எதுக்காக மண்டைய குழப்பிக்கிறீங்க? உங்க போக்கும் பேச்சும் எனக்கு புரிய மாட்டேங்குது. அவங்க தான் போது போக்கத்து போய் ஏதோ வம்புத்தனமா பேசினாங்கன்னா நீங்களும் அதை கேட்டுட்டு இப்படி பேசுறீங்களே. விமர்சனம் பண்ணினவங்க வெறும் வம்புக்காக பண்ணியிருக்கலாம், ஆனா அதுல உண்மையும் இருக்குதுல்ல. என்ன உண்மை இருக்குதுங்கிறீங்க? நீயும் அப்படிப்பட்ட பொண்ணுதாங்கிறது. இந்த பாருங்க, ஒண்ணு மட்டும் கேட்டுக்கங்க, என்னோட மனசுலையும் வாழ்க்கையிலையும் உங்களை தவிர வேற யாருக்குமே இடம் கிடையாது. அவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும். அதை நம்புறதும் நம்பாததும் உங்க இஷ்டம். ஆம்பளைங்க பொஞ்சாதி செத்தது மறு கல்யாணம் கட்டுறதை வச்சு எழுதுறாங்களே, எத்தனையோ எழுத்தாளருங்க, அதையும் தானே படிக்கிறீங்க. அப்ப வராத குதர்க்க புத்தி ஒரு விதவைக்கு பரிஞ்சு ஒரு பெண் எழுத்தாளர் எழுதுறப்ப மட்டும் ஏங்க உங்களுக்கு வருது? சரி, போனது போகட்டும். இனிமேற்பட்டு இப்படியெல்லாம் 4 பேரு உன்னை விமர்சிக்கிற மாதிரி எதுவும் எழுதாத, எனக்கு அசிங்கமாயிடும். அப்படின்னா என் கருத்துக்களை வெளிப்படுத்துறதுக்கு நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் விட மாட்டீங்கன்னு இதுக்கு அர்த்தமா? ஒவ்வொரு கதையையும் பத்திரிகைக்கு அனுப்புறதுக்கு முந்தி உங்க அங்கீகாரத்துக்கு உங்ககிட்ட சமர்ப்பிக்கணுமா? பெரிய புரட்சி எழுத்தாளர்னு நினைச்சுக்கிட்டு நம்ம பண்பாட்டுக்கு விரோதமா எழுதி உன்னை பத்தி 4 பேர் அசிங்கமா பேசும்படி நீ நடந்துக்கிறத என்னால சகிச்சுக்க முடியாது. பண்பாடுன்னு எதை சொல்றீங்க? ஒரு 50 வருஷங்களுக்கு முந்தி நீங்களும் நானும் இப்படி பீச்சில் உட்கார்ந்து பேசி இருந்திருக்க முடியுமா? அந்த காலகட்டத்துல அது பண்பாட்டுக்கு விரோதமான செயலா மத்தவங்களுக்கு தோணி இருந்திருக்கும் இல்ல? அது மாதிரி தான் இதுவும். ஏன் எதுவுமே நம்ம எண்ணங்கள் மாறுறப்போ நம்ம செயல்களும் மாறத்தானே செய்யுது. செயல்கள் மாறினா பண்பாடு மாறத்தானே செய்யும். இத பாரு அண்ணா, சும்மா பிரசங்கம் பண்ணாத. இந்த விதண்டாவாதம் எல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்கல. ஒரே பேச்சு, 4 பேர் உன்னை பத்தி கேவலமா பேசுற மாதிரியோ விமர்சிக்கிற மாதிரியோ நீ எதுவும் எழுதக்கூடாது. இன்னைக்கு வெளிவந்த கதைக்கே நான் உன்னை நியாயமா நிராகரிக்கணும். அதை பத்தி நான் இன்னும் ஒரு முடிவுக்கு வரல, யோசிச்சுட்டு இருக்கேன்.
அன்னம்மாவுக்குள் ஓர் அதிர்வு விளைந்தது. மணலை அளைந்து கொண்டிருந்த அவள் விரல்கள் நடுங்கின, உதடுகள் துடித்தன, கன்னத்து சதைகள் ஆடின, விழிகளில் நீர் கோர்த்து கொண்டது. ச்ச, நீ இவ்வளவுதானா என்பது போல் அவனை ஒரு பார்வை பார்த்த பின் அவள் சட்டென்று எழுந்து நின்றாள். நீங்க இன்னும் ஒரு முடிவுக்கு வராம இருக்கலாம், யோசிச்சுக்கிட்டும் இருக்கலாம். ஆனா இதுல யோசிக்கிறதுக்கு எதுவும் இருக்கிறதா நான் நினைக்கல. நீ அப்படி நினைக்கலாம், ஆனா நான் அப்படி நினைக்கல. நீங்க அவசரப்படுறீங்க. நான் எனக்கு யோசிக்கிறதுக்கு ஒண்ணுமில்லைன்னு சொல்றேன். எந்த யோசனைக்கும் அவசியமே இல்லாதபடி நான் ஒரு முடிவுக்கு வந்தாச்சு. Good bye. நான் இறந்த பிறகு மறுமணம் செய்து கொள்ளாத ஒரு மணமகள் தேவை அப்படின்னு விளம்பரம் கொடுங்க. All the best. குரல் நடுங்காமல் பார்த்து கொண்ட பின் அவள் அவசரமாக எழுந்தாள். திகைத்து அமர்ந்திருந்த அவனை திரும்பி பார்க்காமல் நடந்தாள். மறுநாள் அன்னம்மா அலுவலகத்துக்கு செல்லவில்லை. மூன்றாம் நாள் அவளது பணி விலகல் கடிதம் கண்டு அனைவரும் வியப்பில் மூழ்கினார்கள். ஒரு கால் பத்திரிகை அலுவலகத்தில் வேலை கிடைத்திருக்குமோ, மனதுக்கு பிடித்த வேலை என்பதால் ஒப்புக்கொள்ளப் போகிறாளோ என்பதே எல்லாருடைய யூகமாகவும் இருந்தது. சசாங்கனின் வாயை அநேகமாக எல்லோருமே கிளறினார்கள். தனக்கு எதுவுமே தெரியாது என்று அவன் அவளுடன் எந்த உறவும் இல்லாதவன் போல் சொன்ன பதில் அவர்கள் புருவங்களை உயர்த்தியது, காது கடிக்கவும் வைத்தது. ஷியாமா அன்னம்மாவின் வீட்டுக்கு போனாள். நடந்ததை அறிந்து அவள் வியப்பும் வேதனையும் உற்றாள். சசாங்கனை சந்தித்து பேசி இருவரும் மறுபடி இணைவதற்கு தான் முயல்வதாய் ஷியாமா சொன்ன யோசனைக்கு அன்னம்மா சற்றும் இணங்கவில்லை. 2 மாதங்களில் அன்னம்மாவுக்கு வேறூர் அலுவலகத்தில் அதிக சம்பளத்தில் நல்ல வேலை கிடைத்தது. தன் ஏமாற்றம், வேதனை ஆகியவற்றை ஓரங்கட்டிவிட்டு அவள் முழு மூச்சுடன் தன் எழுத்து பணியை தொடர்ந்தாள். அலுவலக பணியை செய்து கொண்டே எழுத்துலகிலும் ஒரு சிறப்பான இடத்தை பெற்று அதை வெற்றியுடன் தக்க வைத்து கொண்டாள். வேற்றூருக்கு பணி மாற்றம் செய்யப்பட்டிருந்த ஷியாமா 10 ஆண்டுகளுக்கு பிறகு சென்னைக்கு வர நேர்ந்த போது அன்னம்மாவின் வீட்டுக்கு வந்தாள். தன் தாயுடன் வசித்து வந்த அன்னம்மா தன் பழைய தோழியை ஆவலுடன் வரவேற்றாள். இருவரும் வெகுநேரம் பழைய கதைகள் எல்லாவற்றையும் பேசி தீர்த்தார்கள். சசாங்கனுக்கு தற்போது 2 பெண் குழந்தைகள் இருப்பது, 3ஆம் பிள்ளை பேற்றுக்கு அவனுடைய மனைவி அவளது பிறந்த வீட்டுக்கு போயிருப்பது ஆகியவற்றை கேட்டதும் அன்னம்மா வாய்க்குள் சிரித்து கொண்டாள். என்னடி சிரிச்சுக்கிற?
புருஷன் செத்தா நான் மறு கல்யாணம் கட்டக்கூடியவள்னு எவனோ ஒரு சோம்பேறி விமர்சனம் செஞ்சதை பெருசா எடுத்துக்கிட்டு மனசு மாறி போன அந்த ஆளு காதலியை கைவிட்டு இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அந்த ஆளை மட்டுமே நேசிச்ச நானும் விதவிகளோட மறுமணத்தை ஆதரிக்கிறவளா இருந்தாலும் அவர் இருந்த மனசுலே வேறொருத்தரை குடி வைக்க மனசு வராம கல்யாணம் பண்ணிக்காமையே இருந்துட்ட கன்னி விதவை. என் மேல அவர் சாட்டின குற்றச்சாட்டும் என்னை பத்தி அவர் எடை போட்டதும் தப்பாயிடுச்சுல்ல? அதை நினைச்சுதான் சிரிச்சேன். எங்க ரெண்டு பேர்ல யாரு காதலுக்கு உண்மையா நடந்துகிட்ட ஆளுடி சொல்லு. சியாமாவின் விழிகள் கலங்கி சிவந்தன. 2004ஆம் ஆண்டு வெளிவந்த சிறுகதை இது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். By, thank you.